அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.
இது ஒரு சண்டேக்கான vlog தான். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையிலேருந்து மதியம் வரைக்கும் சமையலோட இந்த vlog இருக்க போது கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம vlog எப்பயுமே சமையலோட தாங்க. சில ரெசிபிஸ் என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறது தான் இந்த vlogல இருக்கும். அன்றைக்கி காலையில் என்ன செஞ்சேன் அப்படின்றத பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி காலையில் பெருசாக டிஃபன் ஒன்றும் வழக்கம் போல் செய்ய போகிறதில்ல. சரி, ஏதாவது ஜூஸாவது குடிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜூஸ் மிஷின் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது வந்து அக்கா ஃபாரின்லேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நானே ஓப்பன் பண்ணுறேன். சரி, எப்படி தான் இருக்குது பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து அம்மா வச்சுருந்தாங்க ஆக்சுவலாக. சரி, எனக்கு கொஞ்சம் நேரம் கொடுமா, நான் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு ஜூஸ் புழிஞ்சு யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி
கரண்ட்டில் போடுறது அந்தளவுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க, கையால் பிழியிறது தான் தெரியும். இந்த மாதிரி கரண்ட்டில் போடுற ஐட்டம் அப்படின்னாலே கொஞ்சம் பயப்படுவாங்க, யூஸ் பண்ண மாட்டாங்க.
சரி என்கிட்ட கொடுமா, நான் யூஸ் பண்ணிவிட்டு பார்த்துட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. சின்னதாக இருந்தாலும் நல்லா ஸ்டடியாக செம்ம அழகாக க்யூட்டாக இருந்தது. நல்லா ஒயிட் கலரில் டிரான்ஸ்பரண்ட்டாக அந்த கிளாஸில் இருக்கிறதுனால நம்ம ஜூஸ் புழிஞ்சாலும் சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் இதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து அந்த ஆரஞ்சோ இல்லை சாத்துக்குடி எதுவாக இருந்தாலும் அதை கட் பண்ணி லைட்டாக அப்படி மேலே வச்சாலே போதும், சூப்பராக அது வந்து சுற்றுதுங்க. அழகாக இருந்தது, செம்ம ஜாலியாக இருந்தது செய்கிறதுக்கு. நமக்கு கஷ்டமே இல்லைல்ல, கையில் எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. அதனால் ஈஸியாக வந்து ஜூஸ் வந்து பிழிஞ்சிக்கலாம். இந்த பாருங்கள், நான் இப்போ வச்சு காமிக்கிறேன். இப்படி வச்ச உடனே அழகாக அது வைப்ரேட் ஆகி சூப்பராக ரொட்டேட் ஆகுது. ஜூஸுமே வந்து சூப்பராக வந்துருச்சு. இந்த மாதிரி மெஷின்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா பசங்களே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நானுமே ஜூஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. ஏன்னா இப்போலாம் எந்த பசங்களும் எந்த ஒரு வேலையுமே செய்கிறதில்ல. உட்காந்த இடத்துல கேம்ஸ் விளையாடிக்கிட்டு நம்ம ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ரூமுக்குள்ளே கொண்டு போய் கொடுத்தா மட்டும் அதை வாங்கி அழகாக குடிச்சிடுறாங்க. நான் வந்து இந்த மாதிரிலாம் வந்து செஞ்சு பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்வேன். சரி, பசங்க வந்து நானும் செய்கிறேன்னு சில நேரங்களில் வருவாங்க. இதுவே கிளாஸ் ஐட்டமாக இருந்துச்சுன்னா வேணாம் நானே செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிடுவேன். ஸோ இது வந்து நல்ல ஒரு குவாலிட்டி பிளாஸ்டிக் தான், சூப்பராக இருந்தது, பார்த்தாலே தெரியும். ஸோ ஆளுக்கு ஒரு கிளாஸ் இந்த மாதிரி சாத்துக்குடி ஜூஸ் போட்டு குடிச்சாச்சு. இதுதான் காலை டிஃபனு. அதுக்கப்புறம் இது கூடவே இன்னொரு ரெசிபியும் செஞ்சுருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு இதை சாப்பிட்டு சாப்பிடணும் போல் ஆசைப்பட்டு கேட்டேன். அம்மா வீட்டிலலாம் இதை அடிக்கடி செய்வாங்க சின்ன வயசில். நாங்கள் கூட்டு குடும்பமாக இருந்ததுனால அடிக்கடி வந்து இதை வந்து சுட சுட செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னுடைய ஃபேவரட்டும் கூட. ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சில பேர் முகம் சுளிக்க கூட தோணும். ஏன்னா இது என்ன அப்படின்னு கண்டுபிடிங்க. அதுக்கு முன்னாடி ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம வீட்டில் வந்து தெரியாமல் வந்து விழுந்துருச்சுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த காக்கா குஞ்சு. அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளர்ந்துருச்சு, தோட்டத்து பக்கமாக வந்துருச்சு. இப்போது அதனுடைய அம்மா வந்திருந்தது. சரி, ஏதாவது எடுத்துகிட்டு போய் வீட்டோம், வாயில் வந்து எந்த ஒரு உணவாக இருந்தாலும் எடுத்துகிட்டு போய் ஊட்டும் இல்லையா, அதை பார்க்க ரொம்ப ஆசையாக இருந்ததுன்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ எடுத்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அது மட்டுமே அந்த தீனியெல்லாம் சாப்பிட்டுட்டு தானாக மரத்து மேலே ஏறி போய் உட்காந்துக்குச்சிங்க. பார்க்கவே ரொம்ப கவலையாக இருந்துச்சு. சரி, என்ன இது கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் காக்காவும் தானாக விட்டுட்டு போயிடும் போல இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டேன். சரி, ஓகே, நம்ம இப்போ வந்து சமையலுக்கு போயிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலை டிஃபன் வந்து ஒரு பயங்கரமான சமையல் அப்படின்னு சொன்னாலே அதுதான் வந்து ரத்த பொரியல். ஆட்டு ரத்தம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன், பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பசங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முகம் சுளிக்கிற மாதிரி அருவருப்பாக நினைப்பாங்க. ஆனால் இது ரொம்ப உடம்புக்கு நல்லதுடா, இதெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிகிட்டே செஞ்சு கொடுத்தேன். இதுக்கு நம்ம இந்த ஆட்டு ரத்தத்தை நல்லா வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா தேய்ச்சிக்கணும். அப்போ தான் அந்த கவுச்சை வந்து போகும். ஆல்ரெடி இதில் உப்பு போட்டு தான் உரைய வச்சுருப்பாங்க. இருந்தாலும் நம்ம மஞ்சத்தூள் போட்டு ஒரு 2-3 தடவை அலசி எடுத்துடணும். அது மேலே சின்ன சின்ன முடிகள்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையால் பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயில் தாராளமாக நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சுருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து நல்லா நசுக்குன பூண்டு சேர்த்துட்டு பொடி பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். இது நம்ம வீட்டு தோட்டத்தில் விளைஞ்சது. கூடவே பச்சை மிளகா தான் காரம் இதுக்கு. இதை ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள் ரொம்ப ரொம்ப முக்கியம், அப்போ தான் கவிச்செல்லாம் இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. இப்போது நம்ம வந்து பிசைஞ்சு வச்ச இந்த ரத்தத்தை இதோட சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கணும். கிளறிக்கிட்டே இருக்கும்போது அதில் வந்து அந்த கலர் சேஞ்ச் ஆகி கருப்பு கலரில் வரும். அப்போ கடைசியாக தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துட்டு துருவன தேங்காய், கருவேப்பிலை, சோம்புத்தூள் போட்டு நல்லா பரட்டி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான ரத்த பொரியல் ரெடிங்க. சில பேருக்கு இது பிடிக்காம கூட இருக்கும், பார்த்தாலே அருவருப்பாக நினைப்பீங்க. ஆனால் இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சின்ன பசங்களுக்கெலாம் செஞ்சு கொடுக்கும்போது அவங்க உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இது நிறைய பேருக்கு வந்து இது ஃபேவரட்டாக கூட இருக்கும். என்ன மாதிரி நீங்களும் ஃபேவரட் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் சில பேருக்கு பிடிக்காம கூட இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க
கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். ஸோ பசங்களுக்கு செஞ்சு கொடுத்த உடனே முதல்ல வேணாம் வேணான்னு சொன்ன பசங்க அதுக்கப்புறம் வேணும் வேணும்னு நல்லா சுட சுட தட்டில் வச்சு வச்சு சாப்பிட்டாங்க. ஸோ சாப்பிடும்போது என்னோடய டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இது வரைக்கும் ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நேராக வந்து ஃப்ரிட்ஜுக்கு போயிட்டேன். ஸோ ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. பார்க்கும்போதே தெரியும் படும் கேவலமாக தான் இருக்கும். இருக்கிற குப்பையெல்லாம் எடுத்து வெளியில் போட்டுட்டு அதே குப்பை மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா எடுத்து கழுவிட்டு அது சைட் பை சைடு வந்து நம்ம சமையலும் போயிட்டு இருந்தது. வழக்கமாக நம்ம செய்கிற மாதிரி மட்டன் பிரியாணி தான். ஞாயிற்றுக்கிழமை மோஸ்ட்லி வந்து மட்டன் பிரியாணி இருக்கும். என் பையனுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட் வந்து பிரியாணி. பாப்பா ரெண்டு பேருமே பிரியாணி அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ வந்து மட்டன் பிரியாணி செஞ்சுக்கிட்டே இதை க்ளீன் பண்ணிக்கிட்டு ஒவ்வொன்றா தொடச்சிக்கிட்டு அப்படியே வந்து வந்து செஞ்சுருந்தேன். இதுக்கிடையில் இன்னொரு பெரிய வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா மாவு அரைக்கிற வேலை. ஸோ எப்பயுமே சனிக்கிழமை தான் மாவு அரைப்பேன். இன்றைக்கி ஊருக்கு போகிறேன், அம்மாவை பார்க்க போகிறேன். அதனால வந்து மாவும் அரைச்சி அம்மா கொஞ்சம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி கடகடன்னு மாவு அரைச்சி வச்சாச்சு. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு ஸ்கூல், மாவு இல்லைன்னா எந்த ஒரு வேலையுமே ஓடாது. அதனால் இது எல்லாத்தையும் ஒரே நேரத்தை செஞ்சதுனால செம்ம டயர்ட் ஆகிடுச்சு. செஞ்சு முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்து சாப்பிட உட்காந்தாச்சுங்க. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே வாழை இலை சாப்பாடு தான். எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது அவ்வளோ சந்தோஷம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஈரல் வேறு கூடுதலாக செஞ்சுருந்தேன். ரத்த பொரியலை காலையிலே சாப்பிட்டதுனால வாழை இலையில் மட்டன் பிரியாணி, ஆனியன் ரைத்தா, அவிச்ச முட்டை, ஈரலோட சூப்பராக இருக்கும். ஸோ சாப்பிட்டு திருப்தியாக முடிச்சாச்சு. ஃபைனலாக என்னுடைய ஃப்ரிட்ஜ் இப்படி தான் இருக்குது பாருங்கள். மாவெல்லாம் அரைச்சி முடித்து எல்லாத்தையுமே வச்சுட்டேன். இந்த ஃப்ரிட்ஜுக்கு முக்கியமாக தேவை என்னென்னு பார்த்தீங்கன்னா மாவு வைக்கிறதுக்குனே இந்த மாதிரி பெரிய பெரிய டப்பாவில் மாவு வச்சுருவேன். மாவு அரைச்சி ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து உள்ளார வச்சுருவேன். அது ஒரு வாரத்துக்கு அது வந்து யூஸ் ஆகும். கொஞ்சம் மாவு மட்டும் எடுத்து புளிக்க வச்சு வச்சுப்பேன். ஸோ அந்த மாதிரி
ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். மேலே ஃப்ரீசரோட ஏரியாவும் இப்படி தான் இருக்குது. ஸோ ஓவரால் என்னோடய ஃப்ரிட்ஜ் இப்படி தான் இருக்குது. ஓரளவுக்கு க்ளீன் பண்ணியிருக்கேன் நான். கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கூட ரெஸ்ட்டு கிடையாது. நேராக வந்து மாவெல்லாம் எடுத்துக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போகலாமேன்னு கிளம்பிட்டேன். போகிற வழியில் நம்ம ஊரில் கேபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமஸான டீ ஷாப்பு, பாண்டிச்சேரி ஃபுல்லாகவே இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ அங்கே போயிட்டு ஒரு காஃபியை குடிச்சிட்டு அம்மாவுக்குமே ஒரு பார்சல் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். அங்கே போய் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு டிவியில் ஒரு படம் ஓடிட்டு இருந்துச்சு, கடைக்குட்டி சிங்கம்.
இந்த படம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து வந்த புதுசில் நெய்வேலியில் போய் பார்த்தேன். ஸோ அதுக்கப்புறமா இப்போ தான் வந்து பார்க்குறேன். ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னு சொல்லலாம். பயங்கரமான ஒரு சென்சிட்டிவான படமும் கூட. ஸோ எல்லா அக்கா தங்கச்சி ஒரு தம்பியோடு சேர்ந்து அந்த ஒரு படம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா எங்கள் வீட்லேயும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 5 பேர், எங்களுக்கு அடுத்தது கடைசியாக ஒரு தம்பி. அந்த மாதிரி ஒரு கூட்டு குடும்பமாக ஒரு பாசத்தோடு, அது மட்டும் இல்லாமல் ஒரு கான்செப்டோட இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு படமாகவும் இருக்கும். ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஒரு ஃபீலிங்காக இருக்கும். சூப்பரான படம். ஸோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இருட்டுறதுக்குள்ளே முருங்கைக்காய் முருங்கைக்கீரைலாம் பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தோட்டத்துக்கு வந்தேன். மரத்தில் நிறையா முருங்கைக்காய் முருங்கைக்கீரைலாம் நிறையாவே இருந்துச்சு. முன்னாடியெல்லாம் அம்மா கிட்ட எது கேட்டாலும் நிறைய சாங்கியம் பார்ப்பாங்க. இப்போ வரைக்குமே அப்படி தான் இருக்காங்க. ஆனால் இப்போ என்னவோ தெரியல, கீரை பறிச்சுட்டு போகிறேன் முருங்கைக்காய் பறிச்சுட்டு போகிறேன் அப்படின்னு டக்குன்னு ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. முருங்கைக்கீரை முருங்கைக்காய்லாம் கொடுத்தா உறவு முறிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது உண்மையாக? அப்படி இல்லைன்னா முருங்கைக்கீரை ஏன் வந்து கொடுத்து அனுப்பக்கூடாது? அதுக்கான சரியான விளக்கம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். நானுமே தெரிஞ்சுப்பேன். ஒரு வழியாக முருங்கைக்காய் முருங்கைக்கீரைலாம் பறிச்சுட்டு நைட்டு போல் வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து மீந்த பிரியாணியெல்லாம் நைட்டு சாப்பாடை சாப்பிட்டாச்சு. அன்றைக்கி சண்டே இப்படி தாங்க போச்சு. இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு vlogல சந்திக்கலாம். Thank you.